நிறைய கணவன் மனைவி பிரச்சனைக்கு காரணம், மனைவி உண்மையா இருப்பாங்க, கணவனுக்கு உண்மையா செஞ்சு போட்டுட்டு இருப்பாங்க, கணவனையே கண்கண்ட தெய்வங்கிற மாதிரி வாழ்ந்துட்டு இருப்பாங்க. திடீர்னு ஒரு நாள் உண்மை தெரிய வரும், கணவன் வேறொரு பெண்ணோடு தொடர்பில் இருக்கிறார், அவர் தவறாய் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அடுத்து இவங்க ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன்ல மாறிடுவாங்க. இவ்வளோ தூரம் நான் உண்மையா இருக்கிறேன், இவர் என்ன பண்ணல, எனக்கு உண்மையா இல்லையே. அடுத்த நிமிஷம் இவங்க என்ன செய்வாங்கன்னா, அதை விட பெரிய தவறு செய்ய வாய்ப்பு இருக்கு. யார் கூடவாவது போய் வாழ வாய்ப்பு இருக்கிறது, தப்பான நண்பர்களோடு சேர்ந்து சுற்ற வாய்ப்பு இருக்கிறது. என்னன்னா, இந்த தவறு செய்வதற்கு இங்கே ஒரு காரணம் இருக்கு. நான் உண்மையா கீழ்ப்படிந்தேன், ஆனால் அவங்க எனக்கு உண்மையாக இல்லை. சில வேளையில கணவன் வைஸ் வர்சா, என்னது மனைவி மேல அப்படி நிலைமையில மாற முடியும். ஏன் நாம இதை தவறுன்னு சொல்றோம்? ஒருவேளை நீங்க தப்பா கூட கணவன் மனைவி மேல சந்தேகம் கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. ஒரு மனைவி எங்கேயோ யாரிடத்துல ஏதோ ஒண்ணு பேசி விட்டால் அப்படின்னு தப்பா மனதிலே வைத்துக்கொண்டு கூட நீங்கள் செயல்பட வாய்ப்பு இருக்கிறது. அடுத்த நான் கீழ்ப்படிந்த உண்மையா இருந்தேன், ஆகையால் அவங்க இல்லை, நான் மிகப்பெரிய தவறை செய்கிறேன். இது இயல்பு, மனித இயல்பு. அதுக்காக அவங்க செய்யக்கூடிய தவறை நான் நியாயப்படுத்தலை. அவங்க தவறு செய்தாலும் நீங்கள் உங்களை காத்துக்கொள்ளுங்க. பல தவறுகளுக்கு நாம் காரணமா இருக்கிறோம். சில தவறுகளுக்கு சாத்தானும் நம்மை தூண்டிவிட வாய்ப்பு இருக்கு. பாத்தியா, நீ எவ்வளவு உண்மையா இருந்த, ஆனா அவங்க உண்மையா இருந்தாங்களா, நீ எதுக்கு உண்மையா இருக்கிற? அப்ப அப்படிப்பட்ட சிந்தனை வரும்போது நீங்க ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லுங்க, நான் உண்மையா இருப்பது என் கணவனுக்காக இல்லை. யாருக்காக? For God. அவர் எப்பொழுதுமே உண்மையா இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, அவர் உண்மை உள்ளவரா இருக்கிறார். நீங்க உண்மை இல்லை மாறினாலும் அவர் எப்படி இருக்கிறாரு? மாற மாட்டார். அவர் உண்மை உள்ளவரா இருக்கிறார். சோ நான் இந்த அளவுக்கு இருக்கிறது, நான் இப்ப தப்பு பண்ணுவதற்கு இதை ஒரு காரணமா பயன்படுத்த மாட்டேன். என் கணவன் என்னை விட்டு போனாலும் போகட்டும், I don't care about it. என் மனைவி என்னை விட்டு போகட்டும், ஆனா அதை ஒரு சாக்கா வைத்துக் கொண்டு நான் பாவம் செய்ய மாட்டேன். இன்னைக்கு பாருங்க, மதுபானம் மருந்துகிறவர்கள், சிகரெட் பிடிக்கிறவங்க, தப்பு பண்றவங்க எல்லாம் அதற்கு ஒரு காரணம் வைத்திருக்கிறார்கள். நான் ஒழுங்கா சபைக்கு போயிட்டு இருந்தேன் பிரதர், அந்த சபை போதகர் என்னை ஏமாற்றி விட்டார், அதனால இப்ப என்ன பண்றீங்க? எந்த சபைக்கும் போறதில்லை பிரதர், அல்லது கர்த்தரையே நான் விட்டுட்டேன் பிரதர். பயங்கரமான ஆபத்து பிரியமானவர்களே. உங்களை விழச் செய்வதற்கு ஏதோ ஒரு காரணம் அங்கே இருக்கிறது. சாதாரண பிரச்சனையா இருக்கும் வீட்டுல, அந்த பிரச்சனைய எதிர்கொள்ள முடியாம கோபத்துல அதை விட மோசமான நபர்களோடு போய் பேசிக்கிட்டு இருப்பாங்க. தன் கணவன் அவர் செய்யறது ஒரு தப்பா இருக்கும், ஆனால் மனைவியோ அல்லது கணவனோ மிக மோசமானவர்களிடத்துல போய் அவர்கள் நட்புறவு கொண்டு குடும்பத்தை பற்றி தகாத விதமாய் பேசி கொண்டிருக்க வாய்ப்பு இருக்கிறது. ஒரு சின்ன தவறை சரி செய்வதற்கோ அல்லது வேற ஏதாவது ஒன்றை செய்வதற்கோ மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை போய் செய்து கொண்டிருக்க வாய்ப்பு இருக்கிறது. நாம அறியாமல் பல இடங்களை நாம செஞ்சுக்கிட்டு இருப்போம். எச்சரிக்கை. பெற்றோரை பழிவாங்க பிள்ளைகள் இன்றைக்கு ரெடியா இருக்கிறாங்க. இதெல்லாம் என்ன காரணம்? நான் கீழ்ப்படுகிறேன், ஆனால் அவர்கள் எனக்கு உண்மையா இல்லை. நான் சொல்லுகிறேன், நீங்கள் உண்மையா இருங்கள், தேவனுக்காக இருங்கள். வேலை செய்யற இடத்துல கூட நீங்கள் உண்மையா இருங்க. பார்வைக்கு நீங்கள் ஊழியம் செய்ய வேண்டாம், வேலை செய்ய வேண்டாம். தேவன் இருக்கிறார். கர்த்தருக்கு முன்பதாக வேலை செய்யுங்க. உங்க வேலையை யாருமே அங்கீகரிக்கலைனாலும் கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் உயர்த்துவார். அந்தரங்கத்திலே அவர் அதை பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் உயர்த்துவார். நான் எவ்வளவோ வேலையில உண்மையா இருந்தேன், வேற ஒருத்தருக்கு இதை கொடுத்துட்டாங்க. பொறுமையா இருங்க. அங்க ப்ரமோஷனை விட தேவன் வேறொரு அற்புதமான ப்ரமோஷனை வச்சுக்கிட்டு இருப்பாரு. அது இந்த உலகத்துல இருக்கலாம், வரக்கூடிய உலகத்துல இருக்கலாம். உங்களை தேவன் பாராட்டுவார். பாருங்க, அப்படி தூக்கி காமிப்பாரு. இவர் கடைசி வரைக்கும் ப்ரமோஷனே கிடைக்கல, ஆனாலும் தன் உத்தமத்திலிருந்து அவர் என்ன செய்யல, கீழே போகல அப்படிங்கிற ஒரு சாட்சியை பரலோகத்துல தேவன் உங்களுக்கு கொடுப்பார். நாம எப்படிப்பட்ட சாட்சியை விரும்புறோம் தெரியுங்களா? நான் உண்மையா இருந்தேன் பிரதர், அப்படியே கூகுளுக்கே என்னைய சிஇஓ மாத்தி விட்டார் ஆண்டவர். அப்ப உண்மையா எல்லாருமே இருக்க விரும்புவாங்க. கூகுளுக்கு சிஇஓவா மாத்தி விடுறதுக்கு ஆண்டவர் ரெடியா இருக்கிறார் அப்படின்னு சொன்னா, நான் உண்மையா இருக்கிறேன், நான் உண்மையா இருக்கிறேன்னு போட்டி போட்டுக்கிட்டு வருவாங்க. ஆக மொத்தத்துல உண்மைக்கு அவர்கள் விரும்பி வரல. எதுக்கு விரும்பி வர்றாங்க? சிஇஓக்காக வந்து கொண்டிருக்கிறார்கள். நான் சொல்லுகிறேன், இவர் உண்மையாவே இருந்தாருங்க, கூகுள் பக்கமே விடலைங்க அவரை. என்னையா மனுஷன் நீ, இவர் ரெண்டு பொய்ய சொல்லி இருந்தா எங்க போயிருக்கலாம்? கூகுள்ல போயிருக்கலாமே. இப்படி உண்மையா இருந்து இந்த இடத்துல உட்கார்ந்து கொண்டு என்ன பண்ணிட்டு இருக்கிற? ஆனால் உங்களுடைய புகழ்ச்சி அவருடைய வருகையில இருக்கிறது. வேதம் அதைத்தான் சொல்லுகிறது. அவன் அவனுக்குரிய புகழ்ச்சி நான் கொடுக்கிறேன் ஆண்டவர் சொல்லுகிறார். அன்னைக்கு சொல்லுவார், கடைசி வரைக்கும் இவன் உண்மையா இருந்தான்பா, இத்தனைக்கு எந்த ப்ரமோஷனும் அவன் கிடைக்கவில்லை என்றாலும் கூட அவர் தன்னுடைய உண்மைத்தன்மை என்ன செய்யவில்லை, மாற்றிக்கொள்ளவில்லை. That's a witness. அதுதான் சாட்சி. இந்த சாட்சியை இன்றைக்கே நாம் விரும்புவதில்லை, இதை நம்ம போதிக்கிறதும் இல்லை. எது உண்மையான பக்தி வைராக்கியம் என்பதை நீங்களே யோசித்து பாருங்க. நான் கீழ்ப்படிஞ்சு அங்கே என்னை ஆண்டவர் வைத்தார் என்று சொல்லுகிறதுல தவறில்லை. ஆண்டவர் சில இடங்களை வைக்க முடியும். அப்படி இல்லாவிட்டாலும் நான் கீழ்ப்படிந்தேன் என்று சொல்ல அந்த தைரியம் எனக்கு தேவை, அந்த விசுவாசம் எனக்கு தேவை. நம்ம எதையுமே பிரதிபலனை பார்த்து கொண்டு மாற்றமே நம்ம செயல்பட்டு கொண்டிருந்தால் கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழ முடியாது பிரியமானவர்களே.